Hello viewers, ஒருவருடைய மனதில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் ஒருபோதும் அடுத்தவர்களால் உணர முடியாது. பாம்பின் விஷத்தை விட மனிதர்களின் வாயில் இருந்து வரும் வார்த்தைகளின் விஷம் அதிகம். இப்போதெல்லாம் உறவுகள் கண்ணாடியைப் போல உடைந்தால் ஒட்டப்படுவதில்லை, மாற்றப்படுகிறது. ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களுடன் உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய நேரங்களும் தேடல்களும் குறைந்துதான் போகும். ஒருவரின் சுயலாபத்திற்காகத்தான் நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும்போது இதயம் மிக மோசமாகத்தான் காயப்படும். தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். உங்களுக்கு உண்மையாய் இருப்பவர்களிடம் முகமூடி அணியாதீர்கள், பிறகு கழட்ட முடியாமல் போய்விடும். கஷ்டங்களை கொடுத்துவிட்டு எதுவும் நடக்காதது போல் இயல்பாக பேசுவதெல்லாம் நேசித்தவர்களால் மட்டுமே முடியும். நேரம் இருந்தால் மட்டும் பேசும் உறவுகள் அறவே வேண்டாம். எவ்வளவு நேரம் ஆனாலும் காலம் மாறினாலும் நிறம் குணம் மாறாது. நம்மிடம் பேச என்றுமே முன்னுரிமை அளிக்கும் உறவுதான் என்றென்றும் முக்கியம். அந்த காலத்தில் யாரிடமும் கடிகாரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் நேரம் இருந்தது. இந்த காலத்தில் யாரிடமும் நேரம் இல்லை, ஆனால் எல்லோரிடமும் கடிகாரம் இருக்கிறது. தினமும் உன்னை நேசிப்பவர்களுக்காக கொஞ்சம் நேரம் செலவிடு. ஏனென்றால் ஒரு நாள் உனக்கு நேரம் இருந்தாலும் அவர்கள் உனக்கு திரும்ப கிடைக்க மாட்டார்கள். பேசும் நேரம் குறைகிறது என்றால் உறவு பிரிய போகிறது என்றே அர்த்தம். பேச நேரம் இல்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே உண்மை என்று புரிந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களிடம் பேச நேரம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. பேசணும்னு எண்ணம் இருந்தாலே போதும், நேரம் தன்னாலே கிடைக்கும். பலருக்கு பேச நேரமில்லை, சிலருக்கு பேச யாரும் இல்லை. பேச யாரும் இல்லை என்பதை விட பேசுவதை கேட்க யாரும் இல்லை என்பது மிகவும் கொடுமை. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். பேச விருப்பம் இல்லாதவர்களுக்கு பேச நேரமில்லை என்பது ஒரு காரணமாக மாறிவிட்டது. விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணங்கள்.
என்றும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். தேடிப்போகும் அன்பு நேரம் கிடைக்கும் போது நம்மிடம் பேசும். தேடி வரும் அன்பு நேரம் போவது தெரியாமல் நம்மிடம் பேசும். உதறிச் சென்றவர்களை உதிர்த்து விட்டு செல்லுங்கள். தன்மானமாவது மிச்சமாகட்டும். ஒரு சில உறவுகளின் சுயரூபம் தெரிய வரும் போது மனம் வலிக்கத்தான் செய்யும். இவர்களையா இத்தனை நாளாய் உயிராய் உறவாய் நினைத்தோம் என்று. நம்மளை விட்டு விலகி போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்காக அவங்க என்ன காரணம் வேண்டுமானாலும் சொல்லுவாங்க. ஒரு முறை அழுது பார், சோகம் குறையும். ஒரு முறை கத்திப்பார், கோபம் குறையும். ஒரு முறை சிரித்துப்பார், பாரம் குறையும். ஒரு முறை விலகிப்பார், நேசம் குறையும். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்குத்தான் எவ்வளவு பட்டாலும் புரிகிறது இல்லை. இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட உண்மையா இருக்கணும் என்பதில் இலகுவாக ஜெயித்து விடுகிறோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடமும் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்று விடுகிறோம். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. யாருக்காகவும் கண்ணீர் சிந்தி விடாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விடமாட்டார்கள். நம்ம என்னதான் அன்பு பாசத்தை திகட்ட திகட்ட அள்ளி கொடுத்தாலும் பதிலுக்கு அவங்க நமக்கு தருவது வலியும் வேதனையும் ஏமாற்றமும் மட்டும்தான். நம்மளோட பழகிற எல்லாரும் நம்ம கிட்ட உண்மையா இருப்பாங்க என்று நினைப்பது நமது முட்டாள்தனம்தான். துரோகங்களில் சிறந்தது நம்பிக்கை துரோகம். அதை நமக்கு அன்பானவர்கள்தான் சிறப்பாக செய்வார்கள். எவ்வளவுதான் நன்றாக பழகினாலும் ஒரு சிலரின் உண்மை குணம் சில சந்தர்ப்பங்களில் தான் நமக்கு தெரிகிறது. இவ்வளவு நாட்கள் அவர்களின் உண்மை குணத்தை மறைத்து வைத்திருந்தது அவர்களின் திறமையா அல்லது அறியாமல் இருந்தது நமது அறியாமையா என்று. விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் உனது தன்மானம் அல்லவா? எதிரியை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம், தப்பில்லை. ஆனால் இனிக்க இனிக்க பேசி பழகி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதே. முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் துரோகிகளும் பச்சோந்திகளும் வாழும் பூமி இது.
நிரந்தரம் இல்லாத சுயநலம் நிறைந்த உலகம் இது. யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே இங்கு நிஜம். இங்கு முகங்களை விட முகமூடிகளை அதிகம் நேசிக்கப்படுகின்றன. விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை நீங்கள் மறுத்தாலும் கெட்டவராகத்தான் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். நம் அன்பும் கவனிப்பும் எங்கே யாரிடம் மதிப்பை பெறுகிறதோ அங்கே அவர்களிடம் காட்டுதலே சிறந்தது. இல்லையேல் அவைகள் உதாசீனப்படுத்தப்படுவதை அறிய நேரிடும் போது நம் மனம் புண்பட்டுவிடும். தேடிப்போய் காட்டுற அன்போ குப்பையை விட கேவலமானதாகி விடுகிறது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட அனாதையாக வாழ்வது மேல். விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். ஒவ்வொருவரும் நன்றாக நடித்துக்கொண்டே தனக்கு நடிக்கவே தெரியாது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். யாரையும் அதிகம் நேசிக்காதே. அவர்கள் நம்மிடம் பேசாத ஒவ்வொரு நிமிடமும் நரகமாகிவிடும். நீ கெட்டவனாக இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டாம். பிறருக்கு நல்லது செய். அவர்களே உன்னை கெட்டவன் என்பார்கள். அன்று நீங்கள் மட்டுமே அவர்களுக்கு பிடித்த காகிதமாக இருந்திருப்பீர்கள். ஆதலால் இன்று கசக்கி எறியப்படுவதையும் கடந்து செல்லுங்கள். உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறுதான். எதையும் அளவில்லாமல் நம்பாதே. எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து செல்லும் உறவுகளே. எங்கே அதிகம் நம்பிக்கை வைத்து பழகிறோமோ அங்கேதான் அதிக ஏமாற்றத்தையும் வேண்ட வேண்டி வரும். உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து பேசுவதையும் நிர்ணயிப்பது உன் நேசமோ குணமோ அல்ல, நீ வைத்திருக்கும் பணம். கவலைகளை எல்லா உறவுகளிடமும் கொட்டி குவித்து விடாதே. அடுத்த கணம் அதன் மீது ஏறி நின்று வேடிக்கை பார்க்க துடிக்கும் உறவுகள் வாழும் காலம் இது. உனக்கு பிடித்த பலரிடம் பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கும் ஒருவரிடம் பழகிப்பார். உன்னையே நீ புரிந்து கொள்வாய். பாசத்திற்காக உயிரை கொடுப்பது சுலபம். ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசம் கிடைப்பது மிக மிக கடினம். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே. யாரிடம் அதிகம் அன்பு வைக்கிறோமோ பிரியும் நேரத்தில் அழுவது உன் கண்களாக இருக்காது, உன் இதயமாகத்தான் இருக்கும்.
யாரோ ஒருவரின் அர்த்தமே இல்லாத நிராகரிப்புக்காக கவலைப்படாதே. துணிக்கடையில் பல பேரால் ஒதுக்கப்பட்ட ஒரு துணி யாரோ ஒருவருக்கு பிடித்து போனதாய் அமைகிறது. அப்படியான ஒரு உறவை தேர்ந்தெடு. உன் கவலைகள் கஷ்டங்களை அந்த உறவிடமே கொட்டு ஆறுதல் பெறுவாய், மன நிம்மதி அடைவாய்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.